Anura அரசாங்கத்தில் இன நல்லிணக்கத்துக்கு குந்தகம், கோடீஸ்வரன் குற்றச்சாட்டு. தமிழக சட்டமன்ற உறுப்பினர் ஷா நவாஸை சந்தித்த வடக்கு மாகாண கடற்தொழிலாளர்கள். புங்குடுதீவு கண்டக்கியம்மன் ஆலய நிர்வாக சபையினருக்கு எதிராக கவன ஈர்ப்பு போராட்டம். அர்ஜுனாவின் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் தடுமாறிய ஆளும் கட்சி அமைச்சர். புதியவர்களுக்கு பதவி, அனுர அரசாங்கத்தின் அமைச்சரவையில் மாற்றம். நீதிமன்ற செயற்பாடுகளில் புதிய புரட்சி, அமைச்சர் விளக்கம். வடக்கு கிழக்கு காணி சுவீகரிப்பு குறித்து அரசாங்கத்தின் அறிவிப்பு. தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு விரைவில் தீர்வு, வெளியான தகவல். பாடசாலை மாணவர்களுக்கு கட்டாயமாக்கப்படும் தமிழ் சிங்கள மொழிகள். மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட தாதியர்களுக்கு நாளை நியமன கடிதங்கள். நல்லூர் ஆலய வளாகத்தின் சர்ச்சைக்குரிய உணவகத்தின் திடீர் முடிவு. இந்த அரசாங்கத்தில் சைவ சமய யாத்திரைகளின் போது சில மதவாத அமைப்புகள் இனவாதத்தை ஏற்படுத்தும் வகையில் செயற்படுவதாகவும் அதை அனுர அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் இன்று சபையில் தெரிவித்தார்.
நாடு எந்த நிலையில் செல்லுகின்றது, நாட்டின் உற்பத்தி திறன், பொருளாதாரத்தை வளர்க்கக்கூடியதான என்ன திட்டங்கள் செயற்படுத்தப்படுகின்ற என்ற விடயங்கள் தெளிவாக இல்லாத ஒரு நிலையிலே இந்த அரசு சென்று கொண்டிருப்பது உண்மையாக கவலை அளிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. நாட்டிலே எங்களது மக்கள் வறுமையிலிருந்து விலகி இருக்க வேண்டுமென்றால் அல்லது நாட்டின் பொருளாதாரத்தை நாங்கள் உயர்த்த வேண்டுமென்றால் மீண்டும் மீண்டும் வெளிநாடுகளிலே கடன் பெறுவதும் ஐஎம்எஃபிலே கடன் பெறுவதும் ஒரு தீர்மானமாக, ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையாக அமையாது. ஏனென்றால் இந்த அரசு ஏழு மாதங்கள் பதவியேற்று இந்த நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காக என்ன திட்டங்களை செய்தது, இந்த நாட்டிலே வறுமையை ஒழிப்பதற்காக என்ன முயற்சிகளை மேற்கொண்டது, முதலீடுகளை புதிய புதிய முதலீடுகளை இந்த நாட்டுக்கு கொண்டு வந்ததா, அல்லது உற்பத்தி திறனை ஏற்படுத்தி ஏற்றுமதி பொருளாதாரத்தை வலுப்படுத்தியதா, என்ற விடயங்களுக்கு நாங்கள் கேள்வி காண கேட்க வேண்டியவர்களாயிருக்கின்றோம். ஏனென்றால் இந்த நிலை தொடர்ந்து இப்படி போகும் என்றால் இந்த நாட்டிலே எல்லா பொருட்களுக்கும், உப்புக்கும் மட்டுமல்ல அல்லது மின்சார கட்டணங்கள் மட்டுமல்ல, அனைத்து விடயங்களுக்கும் விலை உயர்ந்து செல்லுகின்றது ஒன்றாகத்தான் காணப்படுகின்றது. இந்த சுமைகள் அனைத்தும் ஏழை மக்களின் முதுகிலே இந்த சுமை சுமத்தப்படுகின்ற ஒன்றாக காணப்படும். ஆகவே இந்த நாட்டின் சரியான பொருளாதாரத்தை திட்டமிட்டு இந்த இந்த மக்களின் வாழ்க்கையிலே வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய செயற்திட்டங்களை இந்த அரசு முன்வைக்க வேண்டும். பழைய பல்லவிகளை மீண்டும் மீண்டும் பழைய அரசாங்கங்களின் குறைபாடுகளை சொல்லி சொல்லி இருக்காமல் அதொரு புறம் இருந்தாலும் அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான். ஆனாலும் அதனையே சொல்லி சொல்லி திருப்ப திருப்ப சொல்லி சொல்லி இருக்காமல் நாட்டின் பொருளாதார அபிவிருத்தி, பொருளாதார உற்பத்தி, பொருளாதார திறன் போன்றவற்றிலே கூடுதலான அக்கறையை கொண்டிருக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே இந்த அரசுக்கு நான் தாழ்மையாக வேண்டிக் கொள்ள விரும்புகின்றேன். விசேடமாக அடுத்ததாக வழமையாக எங்களது மத கலாச்சாரங்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம், தமிழ் மக்களின் விடயங்களிலே, அதாவது இந்துக்கள் காலாகாலமாக தொண்டு தொட்டு பழமையாக கடைபிடித்து வருகின்ற மத விழுமியங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கான மதிப்பளிக்க வேண்டும். ஆனால் இந்த அரசு இந்த முறை கதிர்காம பாத பாத யாத்திரைகள், அதாவது செல்வ சந்நிதியிலிருந்து அவர்கள் உவந்தையூடாக, உவந்தையிலே இருந்து காட்டு வழி பாதையூடாக கதிர்காமத்துக்கு அவர்கள் நடந்து செல்லுகின்றார்கள். இது வழமையாக ஆடி மாதத்திலே ஆடி வேல் திருவிழாவாகத்தான் இந்துக்கள் கடைபிடித்து வருகின்ற ஒரு விழாவாக, பாரம்பரியமாக இருக்கின்ற ஒரு விழாவாக இருக்கின்றது. ஆனால் இந்த முறை அந்த ஆடி திருவிழாவின் மத சடங்குகளை மாற்றி இந்த முறை கதிர்காமத்திலே நடப்பத ஒரு மாதத்துக்கு முன் அது ஆனி திருவிழாவாக, ஆனி வேல் திருவிழாவாக மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது இந்துக்களின் மனதை புண்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இதனை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் கதிர்காமத்திலே இருந்து வரு யாத்திரைகள், கதிர்காமத்துக்கு செல்ல இருந்து வருகின்ற, யாழ்ப்பாணத்திலே இருந்து வருகின்ற யாத்திரைகள் அவர்களின் கட அவர்களின் அந்த மத கடமைகளை சரிவரச் செய்வதற்காக ஒரு நேர அடிப்படையிலே அவர்கள் வருகின்றார்கள். ஆனால் இந்த திடீரென்று எடுக்கப்படுகின்ற முடிவானது, அதாவது அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற கச்சேரியில் இருக்கின்ற அரசாங்க அதிபரோடோ அல்லது மத அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற மத தலைவர்களோடோ எடுக்கப்படாமல் தன்னிச்சையாக கதிர்காமத்திலே இருக்கின்றவர்களும் அதேபோல் கண்டியிலே இருக்கின்ற சில ராஜ்யங்களிலே இருக்கின்ற புத்த பீடாதிபதிகளோடு எடுக்கப்படுகின்ற விடயமானது தமிழ் மக்களின் இந்து மக்களின் அந்த மனதை நோகடிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இதனை தொடர்ச்சியாக இந்த விடயங்களிலே பிழைவிடாமல் நீங்கள் மத கலாச்சாரங்களுக்கு நல்லிணக்கம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றீர்கள், இனம் மத பாகுபாடு இருக்கக்கூடாது என்று சொல்லுகின்றீர்கள் இந்த அரசு. ஆனால் மீண்டும் மீண்டும் இந்த பிழைகளை நீங்கள் தயவு செய்து செய்ய வேண்டாம் என்று இந்த இடத்திலே நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக வீரமுனை பிரதேசத்திலே, அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற வீரமுனை பிரதேசத்திலே வளைகோபுரத்தை அழை அமைப்பதற்காக அந்த மக்களினாலே அந்த வீரமுனை ஆலயம், அந்த ஆலயமானது பிள்ளையார் ஆலயமானது அது நாலாம் நூற்றாண்டுக்கு உரிய ஒரு ஆலயம், மிக பழமையான சீர்வாத தேவி ஆண்ட காலத்திலே உருவாக்கப்பட்ட இந்த ஆலயம். இந்த ஆலயத்தின் மையப்படுத்தி அது செறிந்து தமிழர்கள் நூறு வீதம் செறிந்து வாழுகின்ற பிரதேசம். அதிலே வளைகோபுரம் அமைப்பதற்கான முயற்சிகளை அந்த இடத்திலே மேற்கொண்டார்கள். ஆனால் சில அடிப்படை மதவாதிகளினாலே, அடிப்படை சிந்தனைவாதிகளினாலே, சில அரசியல்வாதிகளினாலே அந்த கோபுரம் அழைப்ப அமைப்பதற்கு தடங்களை விதித்திருக்கின்றார்கள், அதனை எதிர்த்திருக்கின்றார்கள். ஆனால் திணைக்களத்திலிருந்து அதற்கான அனுமதி பெறப்பட்டும் கூட இது ஒரு திட்டமிடப்பட்ட முறையிலே இதனை தடுத்து நிறுத்துவது உண்மையாக ஒரு இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்தாத ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். சம்மாந்துறை பிரதேசத்திலே அதிகமான இடங்களிலே வீதிகளிலே வளை கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு தமிழர்கள் இந்துக்கள் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. ஆனால் வீரமுனை பிரதேசத்திலே அந்த பழமையான ஆலயத்திலே அந்த கோபுரத்தை அமைப்பதற்கான முயற்சிகளை எடுக்கின்ற பொழுது அதனை தடுக்கின்ற செயற்பாடு இன நல்ல நல்லிணக்கத்துக்கு குந்தகம் விளைவிக்கின்ற ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இதனை அந்த அடிப்படை வாதத்துடையவர்கள், மதவாத சிந்தனையுடையவர்கள் அதனை நிறுத்த வேண்டும். அதற்கு இந்த அரசு உதவி புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் பிரதிநிதிகள் தமிழ்நாடு நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் ஷா நவாஸை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். குறித்த சந்திப்பு யாழ் தெல்லிப்பளையில் உள்ள தனியார் விடுதியில் நேற்றைய தினம் முற்பகல் இடம்பெற்றுள்ளது. சட்டமன்ற உறுப்பினர் ஷா நவாஸ் தனிப்பட்ட விஜயமாக யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Pungudutivu Kannagiamman ஆலய நிர்வாக சபையினருக்கு எதிராக பொதுமக்களால் கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்றைய தினம் முற்பகல் பிரதேச செயலகத்துக்கு முன்பாக நடைபெற்றுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் தற்போதைய நிர்வாகம் உடன் கலைக்கப்பட்டு புதிய நிர்வாகம் அமைக்கப்பட வேண்டும், கோவில் ஆன்மீக தலமா வியாபார நிலையமா, கோவில் களவு போனால் முறைப்பாடு செய்வது யாரிடம், போலீஸ் முறைப்பாட்டை தலைவர் வாபஸ் வாங்க முற்பட்டது ஏன், தடயங்கள் திட்டமிட்டு அளிக்கப்பட்டுள்ளது, அம்மனுக்கு சேர்ந்த கோடிக்கணக்கான ரூபாய்களை விழுங்கியது யார் உள்ளிட்ட பல வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியிருந்தனர். பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களால் பிரதேச செயலாளரிடம் மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த பிரதேச செயலாளர் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி ஆலய நிர்வாக சபையினர் மற்றும் இன்று போராட்டத்தை முன்னெடுத்த மக்களையும் அழைத்து இது தொடர்பில் கலந்துரையாடுவதாக தெரிவித்தார்.
இங்கிருக்கிற வறிய மக்களுக்காக இந்த கோயிலால் பெருமளவான நிதிகள் திரட்டப்படுது. அந்த நிதிகளில் ஒரு சமூக சேவைகளை, அந்த மக்கள் சார்ந்த செயற்திட்டங்களை இந்த கோயில் நிர்வாகங்கள் செய்யணும். உதாரணமாக க நயினாதீவு அம்மன் கோயில் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், நயினாதீவு அம்மன் கோயிலாக பெருமளவான மக்கள் சமூக பணி, சமய பணிகள், சமூக பணிகள் செய்யப்படுது. அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை திட்டத்தை கூட அந்த நயினாதீவு கோயிலால் செய்கிறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு வருடமும் ஐந்து கோடிக்கு மேலே நிதியை ஒதுக்கி வீதிகள் கூட, கிராமத்துக்கான வீதிகள் கூட புனரமைக்கப்படுது. ஆனால் இங்கே பார்த்தோம்னு சொன்னால் எல் இந்த கோயில் நிர்வாகத்தில் பெருமளவான நிதிகள் சேகரிக்கப்படுது. அதுக்கான கணக்கறிகள் இந்த பன்னெண்டு வருஷமாக கணக்கறிகள் காட்டப்படையில, மக்களுக்கான சேவைகளையும் செய்யப்படையில, ஒரு கோயிலை வச்சுக்கொண்டு வர்த்தகம் செய்யப்படுகின்ற அந்த ஒரு சந்தேகம் எழுகின்றது. எமது மண்ணில் வாழ்ந்து இந்த கோயிலை வழிபட்ட பல நூற்றுக்கணக்கான மக்கள் புலம்பெயர் நாட்டிலே வசித்து கொண்டு இந்த கோயிலை நேசித்து பெருமளவாக கோடிக்கணக்கான நிதிகளை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கான உரிய பதில்கள் வழங்கப்படையில, ஒரு உரிய க கணக்கறிகள் கூட வழங்கப்படையில. அந்த கோயிலுக்காக பல இது தேர்கள், தேரிலிருந்து சப்பரத்துலேருந்து எல்லாம் செய்து கொடுத்துக்கிறார்கள். ஆனால் அதுகளை கூட பாதுகாக்கிற அளவுக்கு இந்த கோயில் நிர்வாகம் இல்லை. ஏ வேணுமெண்டா நீங்கள் செலவழித்து அதை பாது பாது பாதுகாத்து கொள்ளுங்கிற அளவில் அவர்களோட கருத்துக்கள் இருக்கின்றது. இல்லாட்டி அதுகளை நீங்கள் வீட்டை கொண்டு நீங்கள் பராமரிங்கன்ற லெவலில் ஒரு த முறையற்ற பதில்கள் வழங்கப்படுகின்ற ஒரு நிர்வாகம் வந்து ஒரு ம அந்த அடியர்களுக்காகவும் அந்த மக்களுக்காகவும் சரியான பதிலை வழங்க வேண்டியது நிர்வாகத்தோட கடப்பாடு. ஆனால் இந்த நிர்வாகத்தில் இருக்கிறவங்கள எல்லாரும் அதிக அதிக அளவில் அதிக எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோ கொழும்புலாம் வசிக்கிறார்கள். இந்த கிராமத்தில் இருக்கிறவர்களை கூட இந்த கோயில் நிர்வாகத்தில் உள்வாங்கப்படையில. அதை விட அந்த கோயில் நிர்வாகத்தில் சந்தாவை பார்த்தீங்கன்னா வருட சந்தாவை பன்னிரெண்டாயிரம் ரூபா இருக்குது. ஒரு சாதாரண ஒரு குடி ஒரு தொழில் தொழிலாளி வந்து அந்த கோயில் நிர்வாகத்தில் இருக்க முடியுமா? பன்னிரெண்டாயிரம் ரூபா வருட சந்தாவை கட்டி அவரால் எப்படி இருக்க இருக்க முடியும்?
ஏனைய இடங்களில் பார்த்தீங்கன்னா வருட வருட சந்தா வந்து நூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயும் இருக்கும். அல்லது ஆயில் சந்தா கூட ஐயாயிரம் ரூபாய்க்கு மேற்படாது, ஆயிரம் ரூபாய்க்கு உட்பட்டு தான் இருக்கும், இல்லை ஐயாயிரம் ரூபா போகும். அப்போ இவ்வாறான மு முறைகேடுகள் இடம்பெறு பெற்று கொண்டிருக்கின்றது. உண்மையிலே கண்ணகி அம்மனுக்கான ஒரு இலங்கையிலே பிரசித்த பெற்ற ஒரு ஆலயம். மக்கள் இலங்கை பூரா மட்டும் உலக அளவிலிருந்து வந்து வழிபட்டு கொண்டு இருக்கிறார்கள். அங்கே வருகிற அடியார்களுக்கான பாதுகாப்புகள் இருக்கணும். அந்த கோயில் நிர்வாகத்தோட அலுவலகத்தில் கூட கேமரா இல்லை. கோயில் பெட்டகம் இருக்கிற மூன்று அலுவல அலுவலகங்கள் இருக்கின்றன. அந்த அலுவலகங்களில் ஒரு கேமராவும் இல்லை. ஏனைய இடங்கள் தான் இருக்கின்றது. ஏனைய இடங்களும் கூட இருக்கிற கேமராக்கள் சரியாக தொழிற்படையில்லை. கோயிலில் அண்மைக்கு தீர்த்த திருவிழா நட நடைபெற்ற பொழுது வாள்வெட்டு ஒரு குழு ஒன்று வந்து அச்சுறுத்தி சென்று போனது. எட்டு பேர் கொண்ட குழு ஒன்று அச்சுறுத்தி சென்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கான முறைப்பாடும் செய்யப்படலை, அந்த கேமராவில் அது பதியப்படவும் இல்லை. அப்போ இது வந்து அங்கு வர்ற அடி அடியார்களுக்கும் அங்கிருக்கின்ற கிராம மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பற்ற நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே இதுக்கு உரிய நடவடிக்கைகளையும் பன்னிரெண்டு வருடமாக மாற்றப்படாத நிர்வாகத்தையும் புதிய நிர்வாகத்தை உருவாக்கி கணக்கறிகளையும் வெளிப்படுத்தப்பட்டு சரியான ஒரு நிர்வாகம் செயற்பட வேண்டும். அந்த கோயில் பிரசித்தமான கோயில், அதுக்கான ஒழுங்குமுறைகள் சரியாக இருக்கணும். இதுக்கான கடப்பாடுகளை உரிய அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், குறிப்பாக நாங்கள் இன்று வேலணை பிரதேச சபை பிரதேச செயலத்துக்கு முன்னாக இந்த இளைஞர்கள் மற்ற ஊர் மக்கள்கள் கூடியிருக்கின்றார்கள். அங்கு உரிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட வேண்டும். இதில் அதாவது பிரதேச செயலர் தலை தலையிட வேண்டும். அதே போன்று இந்து சமய கலாச்சார திணைக்களத்தின் அதிகாரியும் இங்கே இருக்கின்றார். இந்து சமய கலாச்சார திணைக்களத்துக்கும் ஒரு மகஜர் இந்த இளைஞர்களூடாக கையளிக்கப்படும். ஒரு முப்பது நாட்களுக்குள் அதற்கான தீர்வுகள் எட்ட உடனடியாக எட்டப்பட வேண்டும். சரியான நடைமுறை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் கேள்விகளுக்கு அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி பதிலளிக்க காலம் கோரியுள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் ராமநாதன் அர்ஜுனா உரையாற்றும் போது உப்பு உற்பத்தி தொடர்பில் சில கேள்விகளை எழுப்பினார். ஆனையிறவு உப்பளம் பாரம்பரியமாக உற்பத்தி செய்து வந்த உப்பு ரஜ உப்பு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டமைக்கான காரணம் என்ன? இது தமிழர்கள் மீதான திட்டமிட்ட அடக்குமுறை ஒன்றின் வடிவமா? ஆனையிறவு உப்பளத்தில் கடந்த ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட உப்பின் அளவை விட இன்றைய தினம் உற்பத்தி செய்யப்படும் உப்பின் அளவு மிக குறைவு என்பது உண்மை. இதை தாங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா உள்ளிட்ட மேலும் பல கேள்விகளையும் அவர் எழுப்பியிருந்தார். இதன் பொழுது அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி குறித்த வினாக்கள் நேற்று முன்தினமே தனக்கு கிடைக்கப்பெற்றதாகவும் அவற்றுக்கான பதிலை வழங்க தமக்கு காலம் தேவை என்றும் குறிப்பிட்டார். மட்டக்களப்பு ஸ்ரீ மங்கள ராமய விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமண ரத்ன தேரர் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாறையில் வைத்து அவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அம்பாறை உகட போலீஸ் நிலையத்தில் போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாகவும் குழப்ப நிலையை தோற்றுவித்ததாகவும் தெரிவித்து சுமண ரத்ன தேரர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் நாட்களில் அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளரும் போக்குவரத்து அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தாம் உள்ளிட்ட அமைச்சர்களின் பொறுப்புகளை மாற்றியமைக்குமாறு கோரிக்கை விடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். சில வேளைகளில் புதியவர்கள் அமைச்சர்களாக நியமிக்கப்படலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அரசு தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொறியியல் துறையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற கருத்தரங்கில் சீன நாட்டு பேராசிரியர் ஹூயான் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கைலாசபதி கலையரங்கில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை பத்து மணியளவில் சிறப்புரை இடம்பெற்றது. சீனாவின் விரைவான பொருளாதார வளர்ச்சி மற்றும் முழுமையான வறுமை ஒழிப்பு இலங்கைக்கான பாடங்கள் என்னும் தலைப்பில் குறித்த உரை நிகழ்த்தப்பட்டது. சிறப்புரை அவருள் பங்கேற்றவர்கள் இறுதியில் கேள்வி கேட்பதற்கு சந்தர்ப்பமும் வழங்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், மாணவர்கள், ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். சீனாவின் தலைநகர் பீஜிங்கில் உள்ள சிங்குவா பல்கலைக்கழகத்தில் சர்வதேச பகுதி ஆய்வுகள் கற்கை நிறுவனத்தின் உதவி பேராசிரியராக கியான் செயற்படுகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் காணிகளை கையகப்படுத்தும் எண்ணம் அரசாங்கத்துக்கு இல்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் காணி உரிமை பிரச்சினையை தீர்ப்பது குறித்து இன்றைய தினம் நாடாளுமன்றத்தின் குழு அறை எண் ஒன்றில் நடைபெற்ற கலந்துரையாடலில் பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காணிகளை உரிமையுள்ள மக்களுக்கு உடனடியாக வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கில் காணி உரிமைகளை தீர்ப்பதற்கு முந்தைய அரசாங்கங்கள் மேற்கொண்ட நடைமுறைகள் குறித்து மக்கள் மத்தியில் சந்தேகங்கள் எழுந்துள்ளதாகவும் உரிமைகளை கொண்ட மக்களிடம் தங்கள் உரிமைகளை நிரூபிக்க எந்த ஆவணங்களும் இல்லை என வடக்கு மற்றும் கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதன்படி மக்களின் நம்பிக்கையை வென்ற ஒரு முறையான நடைமுறை தேவை என அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். கடந்த வருடத்தின் மே மற்றும் ஜூன் மாதங்களுடன் ஒப்பிடும்போது இந்த வருடம் மே மற்றும் ஜூன் மாதங்களில் தேங்காய் அறுவடையில் அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. லொணுவிலு தேங்காய் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் குறித்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அதன்படி கடந்த ஆண்டு நானூற்று எழுபத்தி ஏழு மில்லியன் தேங்காய்கள் அறுவடை செய்யப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் இந்த ஆண்டு ஐநூற்று ஐம்பத்து ஐந்து மில்லியன் தேங்காய்கள் அறுவடை செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறினார். இதேவேளை தேங்காய் விலையை கட்டுப்படுத்த சதோசா மூலம் அடுத்த வாரம் புதிய திட்டம் தொடங்கப்படும் என்றும் தேங்காய் மேம்பாட்டு அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார். அதன்படி பெருந்தோட்ட நிறுவனங்களின் சதோசாக்கள் மூலம் நுகர்வோருக்கு தேங்காய்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முதல் மொழியாக தமிழ் மற்றும் சிங்களத்தை கற்கும் மாணவர்கள் கட்டாயமாக தமிழ் மற்றும் சிங்களம் இரண்டாவது மொழியாக கற்க வேண்டும் என அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்புகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய இதனை தெரிவித்துள்ளார். ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான சிங்கள மாணவர்கள் தமிழை இரண்டாவது மொழியாகவும் தமிழ் மாணவர்கள் சிங்களத்தை இரண்டாவது மொழியாகவும் கற்க வேண்டும் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். இதன்படி ஆசிரியர்களுக்கு மொழிகளை கற்பிக்க பயிற்சி அளிக்கும் வரை இந்த திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பொறுப்பதிகாரியாக கடமை புரிய இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். பிரதான போலீஸ் பரிசோதகர் R A R Lakshman Adampan police நிலைய பொறுப்பதிகாரி பதவியில் இருந்து கல்பிட்டி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் பரிசோதகர் U K E K S Subasinghe Ridigama police நிலைய பொறுப்பதிகாரி பதவியில் இருந்து அடம்பன் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். பிரதான போலீஸ் பரிசோதகர் R D S C Pushpakumar Kandy பிரிவில் இருந்து ரீதிகம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். பிரதான போலீஸ் பரிசோதகர் I L M Sindikakumar Kelani பிரிவில் இருந்து மீகவத்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பதவியில் கடமை புரிய இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். பிரதான போலீஸ் பரிசோதகர் இ ஜி நிலந்த வைத்திய சேவை பிரிவில் இருந்து கல்கிசை பிரிவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். நாட்டில் தாதியர் சேவைக்காக ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட மூவாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு பேருக்கான நியமன கடிதங்கள் நாளைய தினம் சனிக்கிழமை வழங்கப்படும் என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அலரி மாளிகை வளாகத்தில் உள்ள மாநாட்டு மண்டபத்தில் நாளை காலை ஒன்பது முப்பதிற்கு நியமன கடிதங்கள் வழங்கப்படவுள்ளன. நாட்டின் தாதியர் சேவை வரலாற்றில் ஒரே நேரத்தில் அதிக எண்ணிக்கையிலான தாதியர்களுக்கு நியமன கடிதங்கள் வழங்கப்படுவது இதுவே முதல் முறை என்றும் அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் இதன்போது தாதியர் சேவையில் சிறப்பு தரத்தில் உள்ள எழுபத்தி ஒன்பது அதிகாரிகளுக்கு பதவி உயர்வுகள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெறும் இந்த நிகழ்வில் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ, சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்திய நிபுணர் அனில் ஜெயசிங்க உள்ளிட்ட பலர் கலந்து கொள்ள உள்ளனர். நல்லூர் ஆலய சூழலில் திறக்கப்பட்ட அசைவ உணவகம் மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து சைவ உணவகமாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. நல்லூர் தளத்துக்கு அருகில் அசைவ உணவகம் அமைக்கப்படுவதற்கு எதிராக அப்பகுதி மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டனர். குறித்து அசைவ உணவகம் அமைக்கும் நடவடிக்கை மதசாந்தி, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்துக்கு எதிரானது என்பதை வெளிப்படுத்தும் முகமாக இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் இது தொடர்பில் தமிழ் சைவ பேரவையின் அழைப்பின் பெயரில் சைவ அமைப்புகளின் விசேட கலந்துரையாடலும் நடத்தப்பட்டது.